ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போது எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, போரூர் பக்கத்தில் கோவூர்ன்றது. கோவூரில் கிறிஷ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோங்க. இது வந்து ஒரு நார்த் ஃபேஸிங் கொண்ட ப்ராப்பர்ட்டி தான். 1060 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு 2000 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டப்பில் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த பில்டரு. ஸோ இந்த பில்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து ரிவ்யூ பண்ண கூப்பிட்டுருக்காங்க. இது ஒரு நார்த் ஃபேஸிங்கில் இருக்குங்க. நார்த் ஈஸ்ட் கார்னரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஏன் நார்த் ஈஸ்ட் கார்னர்னா, இது வந்து ரோடுங்க. ஆக்சுவலி பின்னாடி ஒரு பிளாட் இருக்குது, அவங்களுக்கு வந்து போகிறதுக்கு இதான் என்ட்ரன்ஸு. ஸோ இது வந்து கார்னர் மாதிரி இருக்குங்க. ஏன்னா அந்த சைடு ரோடு, ஃப்ரண்ட்டில் பார்க்குறீங்களா இந்த சைடு ரோடு. ஸோ நார்த் ஈஸ்ட் கார்னரில் அதே மாதிரி நார்த் ஈஸ்டில் என்ட்ரன்ஸ் இருக்குங்க. ஸோ இது வந்து ஒரு வீடு இல்லைங்க, கோயில். ஏன்னா நார்த் ஈஸ்ட்டுன்னு வந்து கடவுள் இருக்க ஏரியா தான் நார்த் ஈஸ்ட் கார்னரு. அதில் வந்து உங்களுக்கு என்ட்ரன்ஸ்னும் போது நீங்கள் கோயில் உள்ள நுழையிற மாதிரியே இருக்குங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்கிற பகுதி. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கார்டன் செட்டப் வச்சுருக்காங்க. செட் பேக்லாம் பக்காவாக இருக்கிற ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 24 ஃபீட் ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஸோ பார்க்குறதுக்கே இன்னும் சூப்பராக இருக்குது. இந்த ரோடு நேராக போய் ரைட்டில் கட் பண்ணிங்கன்னா ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸ் இல்லை 300 மீட்டர்ஸில் இந்த மெயின் ரோடு பஸ் ஸ்டாப் இருக்குங்க. இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 600-700 மீட்டர்ஸில் கிறிஷ் ஸ்கூல் இருக்குங்க. So schools, colleges, bus stop எல்லாமே நியர்பையில் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கேட்டு, என்ட்ரன்ஸ் கேட்டு. உங்களுக்கு வந்து ஒரு வுட் டெக்ஸ்சர் வச்சு ஒரு ஸ்கொயர் டியூப்பில் சூப்பரான ஒரு கிராண்டியரான ஒரு கேட்டு தான் இப்போ பார்த்துட்ருக்கோங்க. ஸோ பார்க்குறதுக்கே நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான குவாலிட்டி தாங்க. இந்த வீடு லக்ஸரி. ஏன்னா உங்களுக்கு பாருங்கள், இந்த ரேம்ப் இருக்குல்ல, இதுவே கிரானைட்டில் போட்டிருக்காங்க. ஸோ மற்ற இடத்துலலாம் சிமெண்ட்டில் போடுவாங்க. இந்த வீடு ஃபுல்லாக ஒரு ஹைலைட் என்னென்னா ஃபுல்லாகவே கிரானைட் தாங்க. எல்லா ஃப்ளோரிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிரானைட்டில் தான் ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால ஒரு டாப் கிளாஸ் குவாலிட்டியில் இருக்குங்க. நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் இந்த வீடு லக்ஸரியாக பண்ணியிருக்காங்க. இது வந்து கார் பார்க்கிங் தான். கார் பார்க்கிங்கோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18க்கு ஒரு 22 அந்த சைஸில் கார் பார்க்கிங் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து இபி பாக்ஸு ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. இது வந்து செட்பேக் ஏரியா தாங்க. ஸோ செட்பேக் ஏரியா பக்காவாக உங்களுக்கு வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த சைட்லேயும் உங்களுக்கு வந்து செட்பேக் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஸோ கார் பார்க்கிங்கோட ஃபுல் வியூ பாருங்கள். எலிவேஷன் டைல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டீ குட் ஃபினிஷில் ஒரு ராயலாக வந்து உங்களுக்கு வந்து லே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கே அருமையாக இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கார் பார்க்கிங்லேயே உங்களுக்கு வந்து ஒரு ஷூ ஸ்டாண்டும் அவங்களே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல்லாகவே கிரானைட் தான். ஸோ பாருங்கள் எவ்வளோ சூப்பரான ஒரு ஃபினிஷில் இருக்குது. இந்த கார் பார்க்கிங்லேயே செப்டி டேங்க்கு, சம்பு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க.
ஸோ எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃப்ரெஞ்ச் ஆஃப் விண்டோ. உங்களுக்கு விண்டோவும் நல்ல ஒரு டீக்கில் உங்களுக்கு வந்து பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் வந்து ஈஸ்ட்டை பார்த்தா மாதிரி ஒரு நல்ல ஒரு சேஃப்டி கேட் போட்டு ஒரு என்ட்ரன்ஸில் நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் உங்களுக்கு டீக்கில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கேட் வந்து நல்ல ஒரு ஸ்கொயர் ராடில் தான் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான குவாலிட்டியில் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து கேட்டை தாண்டினோடனே இது மெயின் டோரு. எவ்வளோ கிராண்டியரான இருக்குது பாருங்கள். மேலே வந்து உங்களுக்கு வந்து ஒரு லைட் செட்டப்பும் கொடுத்துருக்காங்க. அந்த லைட் போடு, டபுள் வே இருக்கும் பாரு. அது இந்த இந்த இது இந்த ஃப்ரண்ட்டில் இதுக்கு மேலே இல்லை போட்டால் வரல ஆனாச்சே. பாருங்க, இது ஒரு வாஸ்கால் என்ட்ரன்ஸ்க்கு மேலே ஒரு சூப்பரான ஒரு டைமண்ட் ஷேப்பில் உங்களுக்கு வந்து இது பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் பாஸ் கிடையாதா? பாஸ் கிடையாது.
நீங்கள் அதை எடிட் பண்ணிடுங்கல்ல.
சரி, ஓகே, வாங்க நான் இங்கேருந்து சொல்கிறேன், அப்படியே எடு பார்க்கலாம்.
எஸ்.
என்ன ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. வாங்க உள்ளே போயிட்டு ஃபுல் ரிவ்யூ பண்ணலாம். மெயின் டோரு டீக்ல சூப்பரான ஒரு குவாலிட்டி அதில் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா ஒரு கிராண்டியரான ஹால் தாங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க ஹாலு. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹாலு. உங்களுக்கு டிவி யூனிட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வுட் ஃபினிஷ் தான் பண்ணிருக்கீங்க. மேல உங்களுக்கு வந்து ஃபுல்லா ஃபால் சீலிங்லாம் பாருங்க, எவ்வளவு வந்து சூப்பரா இருக்கு ஃபால் சீலிங்கு. ஸோ டிவியோட ஸ்டாண்டு அதுவுமே ஒரு கிராண்டியரான லுக் இருக்கு. ஹாலோட ஃபுல் வியூ பார்க்குறோம், எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இது வந்து மேலே போகிறதுக்கு ஸ்டெப்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் தாங்க. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு ஹாலோட ஃபுல் வியூ பார்த்துட்டீங்க, எப்படி இருக்கு பாருங்க. ஹாலோட ஃபுல் வியூ எப்படி இருக்குன்ட்டு அப்படியே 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 மேலே வந்து ஒரு டிசைன் லைட்டும் கொடுத்துருக்காங்க. அதுவுமே எவ்வளோ ஒரு கிராண்டியரான ஒரு லுக்கில் இருக்கு பாருங்க. ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 14க்கு 18 சைஸ்ல ஹால் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவுமே நல்லா சூப்பரா இருக்கு. இது வந்து டைல்ஸ் இல்லைங்க, ஃபுல்லா கிரானைட்ல உங்களுக்கு ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க போய் கிச்சன் பார்க்கலாம். கிச்சன் போறதுக்கு முன்னாடி இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டைனிங் ஏரியா தாங்க. டைனிங் ஏரியால மேல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் பண்ணி நல்ல ஒரு ஸ்பாட் லைட் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அப்படியே திரும்பினீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் தாங்க. கிச்சனோட சைஸ் பாருங்க, எவ்வளோ கிராண்டியராக இருக்கு. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 12க்கு 14ன்ற சைஸ்ல கிச்சன் இருக்கு. கிச்சனோட ஃபுல் வியூ பாருங்க எப்படி இருக்கு. ஃபுல்லாவே மாடுலர் பண்ணியிருக்காங்க. மாடுலர்ல உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வுட் ஃபினிஷ்ல லைட் அண்ட் டார்க் ஷேட்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்வீஸ் ஏரியாவுக்கு போற இடங்க. செட்பேக் ஏரியான்னு வாங்க. செட்பேக் ஏரியா போய் பாருங்க. கிச்சன்ல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து மாடலர் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே எஸ்எஸ்ல பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு 10 இயர்ஸ் வாரண்டி இருக்கிற மாதிரி ஒரு குவாலிட்டியான ஒரு மாடலர் கிச்சன் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா இடத்துலையும் எல்லா கிச்சன்லையும் பார்த்தீங்கன்னா ஒன்று தான் இருக்கும், ஒரு செட்டு தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு செட் அது மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கே வீடு மட்டும் லக்ஸரியா இல்லைங்க, இருக்கிற அம்யூனிட்டிஸ் எல்லாமே லக்ஸரியா பண்ணியிருக்காங்க. கிச்சன் சிங்க்கும் நல்ல ஒரு குவாலிட்டியான சிங்க் தான், நல்லா ஸ்பேஷியஸாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்வேர்ல பண்ணியிருக்காங்க. இதுவுமே வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான டேப் தான், அதுவும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது வந்து ஸ்பைஸ் ரேக்கு, அதுவுமே நல்லா பண்ணியிருக்காங்க. இது சிம்னி வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. நல்ல வுட் டோர் தான், எல்லாமே நல்ல குவாலிட்டியான ஒரு வாட்டர் ப்ரூஃபிங்ல தான் பண்ணி கொடுத்துருக்காங்க, வுட்ல தான் பண்ணியிருக்காங்க. ஸோ லாஃப்ட்டும் நல்லா சூப்பராக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க நம்ம போயிட்டு மேலே இந்த அடுத்த இதை ரிவ்யூ பண்ணுவோம். ஹால்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெட்ரூம்ங்க. பெட்ரூமோட நல்லா வந்து ஒரு கம்ப்ரஸ்டு வுட்டில் உங்களுக்கு டோர் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் உங்களுக்கு குவாலிட்டியாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9க்கு 8ன்ற சைஸ்ல இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுலயே நல்ல ஒரு பெரிய ஒரு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச்சு டாய்லெட்டுங்க. மேல லாஃப்ட்டும் கவர் பண்ணியிருக்கோம். ஒயிட் அண்ட் பிரவுன் காம்பினேஷன்ல மேல வந்து ஃபுல்லாவே வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு ரெஸ்ட் ரூம்ங்க. ரெஸ்ட் ரூமோட டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லா WPCல பண்ணியிருக்கோம். அதுவுமே நல்ல ஒரு குவாலிட்டியானது தான். உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப் தாங்க, தண்ணியில பட்டா ஊறாது, இது பண்ணாது, எல்லாமே வந்து சூப்பரான குவாலிட்டியில பண்ணியிருக்கோம். ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாரிவேர் ஃபிட்டிங் தான் வந்து பண்ணியிருக்கோம். பாருங்க, பிராண்டோட பேர் இருக்கு பாரிவேர்ன்ட்டு. ஸோ எல்லாமே பாரிவேர் ஃபிட்டிங் தான். பார்க்கறதுக்கு அதுவுமே நல்ல ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியாக தான் நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். வாங்க மேலே போயிட்டு உங்களுக்கு அடுத்த ரூம்ஸை வியூ பண்ணுவோம். இது வந்து படிக்கட்டையும் ஃபுல்லாக வந்து கிரானைட் பண்ணியிருக்காங்க பாருங்க. இதுல SS rail பண்ணியிருக்காங்க. டெஃப்லான் கிளாஸ் வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே சூப்பராக இருக்கு.
மேலே ஒரு சின்ன ஹால் மாதிரி ஒரு லாபி மாதிரி ஏரியாங்க. கிராண்டியரா ஒரு லைட் ஒன்று செட்டப் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுவே பார்க்கறதுக்கு ஒரு பங்களா டைப்ல உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கிராண்டியரா இருக்கு. அந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு குரூப் போட்டோ மாதிரி வச்சுக்கலாம். அந்த இடம், இந்த இடமும் அதே மாதிரி ஒரு குரூப் போட்டோ மாதிரி வச்சுக்கலாம். அப்படியே இப்படி இந்த ரூமுக்கு வாங்க, என்ன இப்படி சுற்றி இப்படி சுற்றி. இது வந்து மொட்டை மாடிக்கு போகிற வழிங்க. அப்படியே இப்படி வந்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம், அதுக்கு ப்ரொவிஷன் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூமு. டோரும் நல்ல ஒரு குவாலிட்டியான டோர் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ள என்ட்ரானோட இது வந்து பெட்ரூம் தாங்க. பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 14 சைஸ்ல நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான். பெட்ரூமோட ஃபுல் வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. போய் இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வார்ட்ரோப்லாம் ஃபுல்லா கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து ஃபுல்லா லாக் சிஸ்டமோட உங்களுக்கு வந்து பீரோ வாங்கணும்னு தேவையில்லை. ஸோ ஃபுல்லா லாக் சிஸ்டத்தோட உங்களுக்கு ட்ராயர் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே நல்ல ஒரு குவாலிட்டியா இருக்கு. வுட்டு எல்லாமே வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான வாட்டர் ப்ரூஃப் வுட்டு தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல ஒரு ரெண்டு இது கொடுத்துருக்காங்க பாருங்க. இது ஒரு கபோர்டும் கொடுத்துருக்காங்க. மேல உங்களுக்கு ஸ்டோரேஜ் யூனிட்டும் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அட்டாச்சு டாய்லெட்டுங்க. இந்த டாய்லெட்ல ஒரு ஸ்பெஷல் இருக்கு. என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இந்த டாய்லெட்டோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6க்கு 8ன்ற சைஸ்ல இது வந்து பாத்தீங்கன்னா சீலிங் வரைக்குமே உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. 2x4 tail பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ எப்பவுமே பெயிண்ட் அடிக்கணும் தேவையே இல்லை. க்ளீன் பண்ணணும்னா தண்ணி ஸ்பிளிட் பண்ணிட்டு தொடச்சாலே வந்து க்ளீன் ஆயிடும். ஸோ இதுவும் வந்து ஃப்ளோரிங்கும் வந்து நல்ல ஒரு சூப்பரான மார்பிள் குவாலிட்டியில பண்ணியிருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் பாரிவேர் தான் போட்டிருக்காங்க. இதுவும் பாரிவேர் தான் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே. ஸோ அதுவுமே ஒரு சூப்பரான குவாலிட்டியா இருக்கு. வாங்க அடுத்த பெட்ரூம் பார்க்க போவோம். பொறுமையா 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 வாங்க.
இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் பெட்ரூம் தாங்க. இந்த டோரும் வந்து சூப்பரான ஒரு குவாலிட்டியாக வந்து போட்டிருக்கோம். டோரும் உள்ள வாங்க. இந்த பெட்ரூமோட ஃபுல் வியூ பாக்குறீங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. நல்ல ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான். நீங்க ஃபுல்லா அப்படி இப்படி வந்துட்டு அப்படி அப்படியே ஃப்ரண்ட்ல வாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா உங்களுக்கு வந்து இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. இதுலயுமே ஃபுல்லா வந்து கபோர்ட் பண்ணியிருக்காங்க. இதுலயும் ட்ராயர் செட்டப் கொடுத்துருக்காங்க. அதுவுமே ஒரு கிராண்டியரா இருக்கு. நல்ல ஒரு ஸ்பேஷியஸா இருக்கு. கிட்டத்தட்ட பாருங்க எவ்வளோ டெப்த் இருக்கு. இந்த அளவுக்கு நீங்க வந்து இதுல வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு கிளாஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இது ஒரு வார்ட்ரோப் தான். ஸோ இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க எக்ஸ்ட்ரா வந்து பீரோ வாங்கணும்னு தேவையே இல்லை. எல்லாமே இவங்களே வந்து ப்ரொவிஷன் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ கலரும் நல்ல ஒரு சூப்பரான ஒரு டீசென்ட் கலர் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூமும் நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. வாங்க, இது வந்து பாத்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம். இதோட இதுவும் WPCல உங்களுக்கு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல ஸ்பேஷியஸா இருக்கு. இதோட டைல்ஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாவே வந்து சீலிங் வரைக்குமே பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே நல்லா பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கு. ஸோ ஸ்டைல்னு பாத்தீங்கன்னா அதுவும் நல்லா பக்காவான ஸ்டைலில் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஃபிட்டிங் தாங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து ஒரு கான்ட்ராஸ்ட் குவாலிட்டியில உங்களுக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பெட்ரூம்ல இருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு பால்கனி ஏரியா தாங்க. இந்த பால்கனி பாருங்க எவ்வளவு ஸ்பேஷியஸா இருக்கு. சுத்தி நல்ல வீடுகள்லாம் இருக்க பகுதியில நல்ல காத்தோட்டமா ஈவினிங் டைம்ல இங்க ஒரு சின்ன ஒரு சோஃபா போட்டு செட் பேக் பண்ணிட்டு நல்லா ரிலாக்ஸ்டா இருக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஒரு பக்காவான ஒரு லொகேஷன்ல தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பொறுமையா அப்படிங்க பொறுமையா டர்ன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ சுத்தி நல்ல வீடுகள்லாம் இருக்க பகுதி தான். பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்கு, கிராண்டியரா இருக்கு. இந்த பால்கனியும் நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஸ்டைலிஷா ஒரு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பால்கனி தான் பார்த்தோம். வாங்க போய் மாடியை வந்து பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா டெரேஸ் போகிற வழி. இந்த டெரேஸ் போகிற வழியில் இதுவும் வந்து WPCயில் உங்களுக்கு வந்து டோர் பண்ணியிருக்காங்க. இதுவுமே வந்து நல்ல வாட்டர் ப்ரூஃப் தாங்க. ஸோ ஸ்டெப்ஸ் வச்சு மேலே போகிறதுக்கு உண்டான வழி. டைல்ஸ்லாம் நல்ல ஒரு சூப்பரான ஒரு வுட் ஃபினிஷில் தான் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஸோ ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கூலிங் டைல் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்லா டெவலப்டான ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. அது வந்து மெயின் ரோடு, பஸ் போகிற ரோடு எவ்வளோ சீக்கிரம் எவ்வளோ பக்கத்தில் இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு டாப் கிளாஸான ஒரு ப்ராப்பர்ட்டி, நல்ல ஒரு லொக்கேஷன், சூப்பராக இருக்குது.